حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, யார் இந்த தலைமை காஜி, ஏன் இந்த சர்ச்சை? கடந்த வாரம் தமிழ்நாடு அரசு புதிய தமிழ்நாடு அரசு தலைமை காஜி என்று ஒருவரை நியமித்திருக்கின்றது. இதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு தலைமை காஜியாக இருந்த மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் கடந்த மே மாதம் மூத்தானாங்க. அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதமாக அந்த பதவி காலியாக இருந்துச்சு. இப்பொழுது ஒரு ஒரு ஆலிமை தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் சோசியல் மீடியாக்களில் போய்கிட்டு இருக்குது. இதனுடைய விவரம் என்ன, இதனுடைய நிலைமை என்ன, என்ன பின்னணி என்பதை சமுதாய முஸ்லீம்கள் புரிந்து அதன்படி செயல்பட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் எல்லாம் கொஞ்சம் மறைச்சி மறைச்சி மறைச்சியே ஊடல் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை நான் தெளிவாக உடைச்சி சில விஷயங்கள் என்ன பின்னணிங்கிறத சொல்ல போகிறேன். முதல்ல தமிழ்நாடு அரசு தலைமை காஜி அப்படிங்கிற ஒரு பதவியே கிடையாது. தல தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் தலைமை காஜி என்ற பதவியே கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தான் ஒரு காசி. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு காசி. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இந்த காசி ஆக்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு காசி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு காசி ஆக்டை வந்து அவங்க வந்து புதுசாக உருவாக்குனாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில். ஆனால் அப்போ காசிகளுக்கு கொஞ்சம் பவர் இருந்துச்சு, மரியாதை இருந்துச்சு. அதற்கு பிறகு ஒவ்வொரு அரசாங்கங்கள் மாறி மாறி வரும்பொழுது அந்த காசியுடைய மரியாதையையும் பவரையும் அவருடைய அதிகாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைத்து இன்றைக்கி ஒரு டம்மி பதவி மாதிரி ஆக்கிட்டாங்க. அதில் இந்த தமிழ்நாடு மாநில அரசு காஜி தலைமை காஜிங்கிற ஒரு பொறுப்பே கிடையாது. இப்போ நம்முடைய முன்னாள் மரணித்த மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அல்லாஹ்வுடைய மிக சிறந்த இறைநேசர், நல்ல மனுஷன், ரொம்ப தக்குவாதாரி, மிகப்பெரிய பேணுதலானவர், அரசு பதவிகளுக்கு ஆசைகள் ஆசைப்படாதவர், தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தவர், ரொம்ப நல்ல மனுஷன், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் இவர் நியமிக்கப்பட்டது கூட சென்னை மாவட்ட காசியாகத்தான் நியமிக்கப்பட்டார். மாநில தலைமை காசி அப்படிங்கிற பதவியே கிடையாது, மாவட்ட காசி தான். அந்த மாவட்ட காசி மூத்தாகி விட்டார். இப்போ மாவட்ட காசியை உருவா புது காசியை மௌலானா முஃப்தி உஸ்மான் முஹைதீன் ஹசரத் தாமத் பரக்காத்தும் அவர்களை தமிழ்நாடு அரசு வந்து மாவட்ட காசியாக நியமிச்சிருக்குது. அப்போ ம சென்னை மாவட்டத்துக்கான காசி தான் இது. மொத்த தமிழ்நாட்டுக்கான தலைமை தலைமை காசிங்கிற பதவியும் கிடையாது, அப்படியே கவர்மெண்ட் ஆக்டும் கிடையாது, கவர்மெண்ட்ல வந்து ஜியோவும் கிடையாது. ஆ மக்களுக்கு மத்தியில் அது அப்படியே ஃபேமஸ் ஃபேமஸ் ஆகி போச்சு. இவர் தான் தலைமை காஜி தலைமை காஜின்னு சொல்லி அவரும் தன்னை தலைமை காஜியாக பிரகடனப்படுத்தி கொண்டார். அவர் தன்னைத்தானே முன்னால் இருந்த மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர் தன்னைத்தானே வந்து தலைமை காஜின்னு சொல்லிக்கிட்டார். மக்கள் அதை தலைமை காஜின்னு சொன்னாங்க. அந்த பேர் தான் ஆகிப்போச்சு தவிர மற்றபடி அரசு அவரை நியமனம் செய்தது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அரசு அவரை வந்து சென்னை மாவட்ட அரசு காதியாக தான் அப்பாயின்ட் பண்ணிச்சு. இப்போ அவருடைய இடத்திலே சென்னை மாவட்ட அரசு காசியாகத்தான் மௌலானா உஸ்மான் மொஹிதீன் ஹசரத் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, ஒரு அரசு காசி மூத்தானாங்க, அவங்க இடத்துல இன்னொரு அரசு காசி வந்துட்டாங்க. இதில் என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பாரம்பரியம் வந்து உலமாக்களுடைய பாரம்பரியம். அவங்களுடைய முப்பாட்டனார் வந்து ஷம்சுல் உலமா உபைதுல்லா ரஹிமஹுல்லா, அவங்க வந்து முதல் காசியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் எனக்கு பேர்லாம் ஞாபகம் இல்லை. அப்புறம் இவங்க அத்தா ஹபீபுல்லா ரஹிமவுல்லா, அவங்க ஒரு பெரிய ஆலிமு, அவங்க காசியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவங்களும் கா காதியாக இருந்தாங்க. மாஷால சிறந்த ஆலிமு, சிறந்த எகிப்தில் அல் அசர் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க, மார்க்க கல்வி படித்தவங்க, ரொம்ப எளிமையானவர், எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடியவர். இதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இப்போ இவருக்கு பிறகு இவருடைய மகன் வருவதற்கு பாரம்பரிய அடிப்படையிலே பரம்பரை அடிப்படையிலே கொண்டு வரணுமா அப்படின்னு சொன்னால், எந்த ஷரியத் சட்டத்திலையும் பரம்பரையில் வரணும்னு கிடையாது, எந்த கவர்மெண்ட் லாவிலையும் இவங்க பாரம்பரியத்தெல்லாம் வரணும் அப்படின்னு எந்த சட்டம் கிடையாது. அது ட்ரெடிஷ்னலாக அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. சரி, இவருக்கு பிறகு இவர் பரம்பரையில் யாராவது கொண்டு வரலாம் பார்த்தா இவருக்கு ஆண் பிள்ளை கிடையாது, ஆண் வாரிசு கிடையாது. யார்? சலாவுதீன் ரஹீப் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்களுக்கு ஆண் வாரிசு கிடையாது, பெண் வாரிசுகள் மட்டும்தான். சரி, அந்த பெண் வாரிசுங்கிற அடிப்படையில் அவருடைய மருமகன் ஒருத்தர் முன்னாடி வந்தார், முன்னிலைப்படுத்தப்பட்டார். சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டார் அவருடைய மருமகன். இந்த மருமகன் யாருன்னா அக்பர் பாய், ஜனாப் அக்பர் பாய். இந்த ஜனாப் அக்பர் பாய் யார் அப்படின்னு சொன்னால், இவர் படித்த படிப்பு ஃபி பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்காரு. பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்காரு. அப்சல் உலமா எக்ஸாம் எழுதியிருக்காரு. அப்சல் உலமா எக்ஸாம்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடத்தப்படக்கூடிய ஒரு பரீட்சை. எல்லா உலமாக்களுக்கும் தெரியும். மதரசாக்களில் ரெண்டாவது சும்ரா இல்லை மூணாவது சும்ரா ஓதுற பிள்ளைங்க அப்சல் உலமா எழுதுல பாஸ் ஆயிடலாம். இப்போ எங்கள் மதரசாக்களில் ரெண்டாவது சும்ரா எழுதுற பிள்ளைங்க அப்சல் உலமா எழுதுறாங்க, மூணாவது சும்ரா படிக்கிற பசங்க அப்சல் உலமா எழுதுறாங்க. அதான் மொத்தம் ஆலிம் கோர்ஸுங்கிறது நார்மலாக எல்லா வருடங்களும் ஆறு ஏழு வருஷம். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் உயர்கல்வி என்பது தேவபந்துக்கோ அல்லது மதினாவுக்கோ அல்லது எகிப்துக்கோ போய் படிக்கக்கூடிய உயர்கல்வி அது தனி. குறைஞ்சபட்சம் பேசிக் ஏழு வருஷம் படிக்கிறது வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு இந்தியாவில் உள்ள ஒரு பழக்கம். ஏழு ஆண்டு மார்க்க கல்வி என்பது. அதில் மூணாவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனே அப்சல் எழுதி பாஸ் பண்ணிடுவான். அவ்வளோ ஒரு சாதாரண பரீட்சை இது இதில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடத்தப்படுற ஒரு பட்டம் அது. அந்த பட்டத்தை இவர் வாங்கியிருக்கிறாரு இந்த அக்பர் பாய் அவர்கள். பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்காரு. இவருக்கு கசா கசா செய்வதற்கோ, ஃபத்வா கொடுப்ப முஃப்தியாக இருந்து ஃபத்வா கொடுப்பதற்கோ, காதியாக இருந்து இவர் வந்து கதாத் செய்வதற்கோ அல்லது தீர்ப்பளிப்பதற்கோ எந்த விதமான பேசிக் அறிவு கூட கிடையாது, பேசிக் அடிப்படை தகுதி கூட கிடையாது. இந்த ஜனாப் அக்பர் பாய் அவர்களுக்கு பேசிக் அடிப்படை தகுதி கூட கிடையாது. இவரை கொண்டு போய் மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் முன்னா முதலமைச்சர்கிட்ட போய் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு போய் இவர் அறிமுகப்படுத்தி, இவர் தான் வந்து என்னோட அடுத்த தலைமை காசியாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்களில் இந்த ஜனாப் அக்பர் பாய் வந்து ஒரு வீடியோ பரப்பிட்டு இருக்காரு, ஃபோட்டோ பரப்பிட்டு இருக்காரு. என்னதான் கொண்டு போய் முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார் தலைமை காசி அப்படின்னு சொன்னால், சகோதரர்களே, மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள் அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிப்பானாக, குற்றங்களை மன்னிப்பானாக. அவர் செய்த மிகப்பெரிய தவறு த காசிக்கு எந்த காசியாக இருப்ப ஒரு மாவட்ட காசியாக இருப்பதற்கே எந்த தகுதியும் இல்லாத ஒரு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவர், ஒரு அப்சல்மா ரெண்டாவது சுரா மூணாவது சுரா பிள்ளைங்க எழுதக்கூடிய அப்சல்மா எழுதினவர், அவரை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட காட்டி இவர் தான் அடுத்து தலைமை காசியாக போடணும்னு அறிமுகப்படுத்தினாங்கன்னா இது எவ்வளோ பெரிய தவறு. அல்லாஹ்வுடைய தவறை மன்னிக்கட்டும், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பானாக. மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டார்கள் மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவர்கள். சரி, அவர் தப்பு செஞ்சுட்டு போயிட்டார் தன்னுடைய மருமகிற ஒரே காரணத்துக்காக. அவர் தப்பு செஞ்சதுக்காண்டி இவர் என்ன பண்ணார், மௌத்தா போன பிறகு தன்னை தலைமை காட்சியாக பொறுப்பு தலைமை காட்சியாக பிரகடனப்படுத்தினார். அப்பவே அரசாங்கம் உஷாராக இருந்திருக்கணும், சமுதாய தலைவர்கள் கண்டிச்சிருக்கணும், இது தப்பு, அரசாங்கம் நியமிக்க வர இவர் வந்து செய்யக்கூடாது இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எந்த விதத்திலும் ஒரு ஃபத்வா கொடுப்பதற்கு ஒரு அரபியை பார்த்து நாலு அர்த்தம் வைப்ப அரபியை குரானை பார்த்தோ ஹதீஸை பார்த்தோ அர்த்தம் வைப்பதற்கு அருகதையற்ற, இன்னும் சொல்லப்போனால் ஜமாத்துல் உலமான்னு சொல்லி தமிழ்நாட்டில் உலமாக்களோட சபை அமைப்பு இருக்குது. அந்த ஜமாத்துல் உலமா சபையில் மெம்பர் ஆவதற்கு கூட சில தகுதிகள் இருக்குன்னா அந்த அடிப்படை தகுதி கூட இந்த அக்பர் பாய் கிடையாது. ஜனாப் அக்பர் பாய்க்கு ஜமாத் உலமால மெம்பர் ஆகக்கூடிய தகுதி கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் காசியாக, அது மக்களால் போற்றப்படும் தலைமை காசி அளவுக்கு உயர்த்தப்படுவோம்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி வேலை, இது ஏமாற்று வேலை, இது ஃபோர்ஜரி வேலை. சரி, அரசாங்கம் உஷாராயிடுச்சு, அரசாங்கம் உஷாராயிடுச்சு. இவங்க உளவுத்துறை வச்சு விசாரிக்கிறாங்க. இவர் வந்து இந்த அக்பர் சாஹிப் யார், அக்பர் பாய் யார், இவர் எப்படிப்பட்டவர், என்ன ஏது விசாரிக்கும் பொழுது இவருக்கு எந்த அருகதையுமே கிடையாது. அரசு சரியத் அடிப்படையில், மார்க் அடிப்படையில் இவரை காசியாக நியமிப்பது தமிழக மக்களுக்கு செய்யப்படும் மிகப்பெரும் துரோகம் என்பதை அரசாங்கம் புரிந்து கொண்டுதான் அடுத்த நபரை தேடுறாங்க. அதற்கு யார் கிடைக்கிறாங்க? மாஷா அல்லாஹ், மிக மிக பொருத்தமான ஒரு முஃப்தி கிடைக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொன்னால் மௌலானா முஃப்தி உஸ்மான் மொஹிதீன் தாமத் பரக்காத்து ஹசரத் அவர்கள். இவங்க யார் அப்படின்னு சொன்னால் இருபத்தைந்து ஆண்டுகளாக பெரிய முஃப்தி. முஃப்தி எங்கே ஓதுனாங்க? இங்கே தமிழ்நாட்டில் சின்ன வயசுலேயே குரான் ஹிஃப்து முடிச்சுட்டு, தமிழ்நாட்டில் வந்து ஆலிம் கோ மதரசாக்கள் ஆலிம் கோர்ஸ் முடிச்சுட்டு, காயிதே மில்லத் ரஹமத்துல்லா அலி, காயிதே மில்லத் ரஹமத்துல்லா பழைய கால முஸ்லீம் முஸ்லீம் மக்களுடைய தமிழக மக்களுடைய ஒரு அழகான ஒரு கண்ணியமிக்க தலைவராக திகழ்ந்த கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் ரஹமத்துல்லா அலி அவர்களோடு கைப்பிடித்த அரசியல் பயின்றவர், அன்னாருடைய ஊரையை சார்ந்தவர். எந்த அளவுக்கு என்றால் சொல்லப்படுகின்றது, காயிதே மில்லத் ரஹமத்துல்லா அவர்கள் இந்திரா காந்தி ஒரு முறை அவர்களை அழைத்து என்னை வந்து சந்திக்க வாருங்கள் என்று சொன்ன பொழுது தன்னுடைய துணை தன் தான் செல்வதற்கு வழித்துணையாக அழைத்து செல்லப்பட்டவர் உஸ்மான் மொஹிதீன் ஹசரத் அவர்கள். இந்திரா காந்தியை பார்ப்பதற்கு காயிதே மில்லத் ரஹமத்துல்லாஹி அலைஹி போகும்போது வழித்துணையாக சென்றவர்கள் உஸ்மான் மொஹிதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இந்திரா காந்தியை பார்த்தவர். ஆக ஆரம்ப காலத்திலிருந்து ஓரளவு அரசியல் தெரிந்தவர்கள். மார்க்க விஷயத்திலே இன்னாரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மாஷா அல்லாஹ், அவ்வளோ பெரிய ஆலிமு, அவ்வளோ பெரிய இல்மு. தமிழகத்தின் தாய் கல்லூரி நூற்றி ஐம்பது ஆண்டுகளை தாண்டி தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு தாய் கல்லூரியாக கம்பீரமாக தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய சென்னை வேலூர் பாக்கியாத் சாலிஹாத் மதரசாவிலே இருபத்தைந்து ஆண்டுகள் மாஷா அல்லாஹ் முஹத்தமிமாக, அதாவது பிரின்சிபலாக மதரசாவை வழிநடத்தியவர்கள். இவருடைய அந்த பிரின்சிபல் காலத்திலே இருபத்தஞ்சு ஆண்டு காலத்திலே மாஷா அல்லாஹ் பாக்கியா சாலிஹாத்தின தரத்தை கூட்டியவர்கள், மாணவர்களுடைய தரத்தை கூட்டியவர்கள், கல்லூரி கட்டடத்தில் தரத்தை கூட்டியவர்கள், மிகப்பெரிய சேவையாற்றியவர்கள். இருபத்தைந்து வருஷம் இருந்து தலைமை, அதாவது தலைமை ஆசிரியராக மட்டுமல்ல, பிரின்சிபலாக மட்டுமல்ல, முதல்வராக மட்டுமல்ல, முஃப்தியாகவும் இருந்து பல்வேறு ஃபத்வா கொடுத்தவர்கள். மக்கா இதனுடைய வேலூருடைய மஹக்கமே ஷரியத்திலே, அதாவது ஷரியத் நீதிமன்றத்திலே நீதிபதியாக உட்கார்ந்து குடும்ப வழக்குகளை தீர்த்து வைத்த அனுபவம் உள்ளவர்கள். இருபத்தஞ்சு வருஷம் இருந்தவங்க. அதற்கப்புறம் அவருடைய வயது அடிப்படையில் வயது அதாவது ரிட்டையர்ட் ஆன பிறகும் ரிட்டையர் ஆன பிறகும் பாக்கியாத் நிர்வாகம் அவங்களை விடாமல் இல்லாசத்து உங்கள் சேவை உம்மத்துக்கு தேவைன்னு சொல்லி அவங்கள தலைமை முஃப்தி என்ற ஒரு பதவியை கொடுத்து அந்த முஃப்தியாக இருந்து இன்று வரை மாஷா அல்லாஹ் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக ரீதியாக பெரிய பெரிய நாதாக்கள், பெரிய பெரிய ஹசரத்மார்கள், ஷேக் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி பெரிய பெரிய உலமாக்களோடு, மூத்த உலமாக்களோடு, வடநாட்டு உலமாக்களோடு தொடர்புள்ளவர்கள், ஆன்மீக ரீதியாக மிகப்பெரிய பயிற்சி பெற்றவர்கள். சொல்லப்போனால் தமிழகத்திலே ஆயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்களை உலமாக்களை உருவாக்கியவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத் இவங்க. இன்னைக்கு ஜமாத் உலமால இருக்கக்கூடிய முக்கியமான உலமாக்கள் எல்லாம் ஹசரத்துக்கு முன்னால் மண்டிட்டு ஓதிய அவருடைய மாணவர்கள். அந்த பெருமை ஹசரத்து கொண்டு ஆயிரக்கணக்கான உலமாக்களை உருவாக்கியவர்கள். இப்போ எனக்கெல்லாம் ஹசரத்திட்ட ஓதுற பாக்கியம் கிடைக்கல, ஆனால் எனக்கு ஓதி கொடுத்த என்னுடைய உஸ்தாதுமார்கள் ஹசரத்தில் ஓதுனவங்க, அசத்துடைய மாணவர்கள் என்னுடைய உஸ்தாத்மார்கள். அப்போ நான் வந்து அசத்துக்கு மகன் வழியில் இல்லாட்ட கூட பேர முறையில் இருக்கிறேன். எனக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் அசத் அவர்கள் உஸ்தாதாக இருந்து கற்றுக் கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான இல்மு பரம்பரை சார்ந்தவர்கள், அவங்களோட தந்தையும் ஆலிமா இருந்தவங்க, மிகப்பெரிய கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவங்க. இவங்க எப்படி இவங்களை எனக்கு பெரிய ஆச்சரியம், இவங்க வந்து ஒரு மறைந்திருக்கும் மாணிக்கம். உஸ்மான் மொஹிதீன் ரஹ்மத்துல்லாஹி ஹசரத் தாமத் பரக்காத்தும் அவர்கள் ஒரு மறைந்திருக்கும் மாணிக்கம். இதுவரைக்கும் உலமாக்க உலமாக்களை தவிர பொதுமக்கள் அவங்களை பற்றி யாருமே தெரியாது. உலமாக்களுக்கு மத்தியில் வேணா ஹசரத் உஸ்மான் மொஹிதீன் ஹசரத் தெரியுமே தவிர பொதுமக்களுக்கு யாருமே உஸ்மான் மொஹிதீன் ஹசரத் தெரியாது. ஒரு மறைந்திருந்த மாணிக்கம். அவங்க பெரிய பந்தா பாட்ட மாட்ட மாட்டாங்க, அலட்டல் பண்ண மாட்டாங்க, எந்த நிகழ்ச்சியும் அவங்க பாட்டுக்கு வருவாங்க, உட்காருவாங்க, நிகழ்ச்சி முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி பொதுமக்களுக்கு அறிமுகம் இல்லாத மார்க்க பணியில் இவ்வளோ சிறந்த ஒரு ஆளுமை அரசாங்கம் எப்படி தேர்ந்தெடுத்துச்சு, எங்கே போய் தேடி கண்டுபிடிச்சு? நானே ஆச்சரியப்பட்டேன். பேர் அறிவிச்ச உடனே பார்த்து, அந்த பேரை தலைமை காஜின்னு அறிவிச்ச உடனே நானே ஆச்சரியப்பட்டேன். உஸ்மான் மொஹிதீன் ஹசரத்தை கவர்மெண்ட் எங்கே போய் தேடி கண்டுபிடிச்சது? அப்போ அந்த அளவுக்கு அவங்க தீர யோசித்து ஆராய்ந்து கண்டுபிடிச்சு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு முஃப்தியை அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாட்டுக்கு தலைமை காசி என்ற மக்களுக்கு மத்தியில் போற்றப்படக்கூடிய தலைமை காசிங்கிற ஒரு அந்தஸ்தில் வச்சா இது எல்லாரும் ஏற்றுக்கணுமா இல்லையா? எல்லாம் சந்தோஷப்படணுமா இல்லையா? அவர் தலை சிறந்த ஆலிம். இதுக்கு இவரோட போட்டி போட்டது யாரு? இந்த அக்பர் பாய். இவங்களோட போட்டி போட்டது இந்த அக்பர் பாய். தன்னுடைய அரசியல் பலத்தை வச்சு அரசியல்வாதிகளோடு பேச விட்டு, அரசியல்வாதி ஸ்டேஜ் முதலமைச்சர் ஸ்டேஜில் இருக்கும் பொழுதே யார் யாரோ ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி அரசியல்வாதிகள் விட்டு நீங்கள் ஸ்டேஜில் பேசுங்க, என்னை காசியா போட சொல்லி அப்படின்னு பேசுனது. அது மாதிரி ஆற்காடு நவாபை விட்டு பேச விட்டது. இதெல்லாம் அவர் அவர் பண்ண முயற்சி வைங்க. சரி, முடிஞ்சு போச்சு. இப்போ அவருக்கு தகுதி இல்லாதவர், ஒரு இமாமாக நின்று தொலை வைப்பதற்கு கூட தகுதி இல்லாதவர் அக்பர் பாய் அவர்கள் இமாமா நின்று தொலை வைப்பதற்கு தகுதி இல்லாதவர். அது மட்டுமல்ல, சமீபத்திலே தமிழக முஸ்லீம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு கூத்தாடி விஜய் இஃப்தார் நடத்தினா பாருங்க, அந்த இஃப்தாரை தலைமையேற்று தனக்கு துவா செஞ்சவரே இவர் தான். அந்த இஃப்தாரில் போய் கலந்துக்கிட்டு தலைமையேற்று துவா செஞ்சவரே இந்த அக்பர் பாய் தான். ஏன்னா அவனுக்கு தேவை ஒரு தாடி தொப்பி வச்ச ஆள் வேணும். அதனால ரெண்டு பாய்கள், இந்த பக்கம் ஒரு பாய், இந்த ஒரு பாய் பாய் உட்கார வச்சுக்கிட்டு அந்த பாய் தான் பெரிய துவாவை செஞ்சார். இப்படி ஒரு கூத்தாடியை முன்னிலைப்படுத்தக்கூடிய கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இவர் எந்த விதமான அருகு மார்க்க அறிவு இல்லாமல், உலக அறிவு இருக்குதா இல்லையா அல்லா அறிவா, மார்க்க அறிவே இல்லாமல், மார்க்க அறிவு அடிப்படை ஞானம் கூட இல்லாத ஒருத்தரை இன்னைக்கு ஒரு கூட்டம் தூக்கி பிடிக்குதுன்னு சொன்னால் சில மொழி வெறி பிடித்தவர்கள், மொழி வெறி பிடித்தவர்கள், ரெண்டாவது பிதாத் வெறி பிடித்தவர்கள், மார்க்க ஞானம் இல்லாமல் மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் மார்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மௌலுது ஓதிக்கிட்டு, பாத்தியா ஓதிக்கிட்டு, தர்கா போய் கும்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க பாருங்க. இந்த பிதாத் வெறி பிடித்தவர்களும் மொழி வெறி பிடித்தவர்களும், இந்த ரெண்டு வெறி பிடித்தவர்களும் தான் இந்த அக்பர் பாய் தலையில் தூக்கி கொண்டாடுறாங்க. இவர் தான் காசி. எவ்வளோ பெரிய அநியாயம். எம்பெருமானா சல்லல்லாஹு சொல்றாங்க, இதா உள்ளியல் அம்ரிலா கைரி அகலிகி ஃபந்ததிரி சாஆ, நீங்கள் தகுதி இல்லாத நேரத்தில் பொறுப்பை ஒப்படைத்தால் கியாமத் நாளை எதிர்பார்க்கணாங்க. ஒரு ஃபத்வாக்கள்ல ஒரு இபாரத் எழுதுவதற்கு கூட தகுதி இல்லாத அந்த அக்பர் பாய் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சு, பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்தவர், பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்தவர் இவர் த காசி மட்டுமல்ல தன்னை தலைமை காசி என்று சொல்லிக் கொள்கிறார். அதையும் ஒரு கூட்டம் கொண்டாடுகிறது என்றால் இதற்கு என்ன காரணம்? பிதாத் வெறி, பிதாத் மீது கொண்ட வெறி. இவங்க அதே நேரத்தில் அதே மொழி வெறி, மொழி வெறி. இவர் நம்ம மொழியை சார்ந்தவர், இவர் நம்ம பிதாத்தை சார்ந்தவர், நம்ம செய்கிற பிதாத்தெல்லாம் வந்து தலையாட்டுவார், அதனால இவர் சப்போர்ட் பண்ணுவானா? இது அல்லாஹ்வுடைய தீனுக்கும் அல்லாஹ்வுடைய தீனுடைய உம்மத்துக்கும் செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? இது இது துரோகம் இல்லையா? அதே நேரத்தில் உஸ்மான் மொய்தீன் ஹசரத் தாமத் பரக்காத்தும் அவர்களை இந்த கூட்டம் எதிர்க்கிறது, அல்லது அமைதியாக கள்ள மௌனம் காக்குது. இவங்க அதான் ஹசரத் ஓதின மாணவர்களே, பெரிய வேதனை தான். ஹசரத் ஓதின மாணவர்களே, ஹசரத் மண்டியிட்டு கல்வியை கற்றுக்கொண்டவர்களே இன்னைக்கு அப்படியே கள்ளமா கள்ள மௌனம் அப்படி பார்க்குறாங்க. என்ன ஆகுது பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹசரத்தை பகிரங்கமாக ஆதரிக்க தயாராக இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க முஃப்தியா இருக்கும் பொழுது நிறைய பிதாத்துகளுக்கு எதிரான ஃபத்வா கொடுத்தார்கள். மௌலுது, தர்கா, அந்த மாதிரி பிதாத்துகளுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்தார்கள் என்ற ஒரே காரணத்தை வைத்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு முஃப்தியை, ஒரு மார்க்க அறிஞரை, மார்க்க பேரறிஞரை, மகா அறிஞரை ஏற்றுக்கொள்ள இவர்கள் மனது ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன்னு சொன்னால் அவங்க பிதாத்துக்கு, நான் சார்ந்த கொள்கைக்கு, நான் செய்த பிதாத்துக்கு அவங்க எதிர்பார்த்து ஃபத்வா கொடுத்தவங்க உண்மையை சொன்னாங்க, சத்தியத்தை சொன்னாங்க. ஒரு உண்மையான மார்க் ஆலிம் அப்படி தான் கொடுப்பாங்க, உண்மையான மார்க் அறிவுகளும் அப்படிதான் ஃபத்வா கொடுப்பாங்க, கொடுத்தாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக தனக்கு கல்வியை பிச்சையிட்ட தன்னுடைய ஆசிரியர் ஒரு தலைமை பொறுப்புக்கு வரும்போது கூட அவரை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது என்றால் இந்த மனோநிலை எப்படிப்பட்ட மனோநிலை என்று சொல்வது, எப்படிப்பட்ட மனோநிலை என்று சொல்வது? ஆகவே அருமைக்குரியவர்களே, இன்னொன்று சொல்றாங்க, காசிலாம் வேஸ்ட்டுங்க, காசியே தேவையில்லை, காசி பதவியே தேவையில்லை. இது பைத்தியக்காரத்தனம். காசிகளுக்கென்று ஒரு பதவி இருந்தது, காசிகளுக்கென்று ஒரு ஒரு அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரம் அரசு அரசாங்கத்தால், அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சியாளர்களால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்ட பொழுது அப்பொழுது எதிர்த்து குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? நாற்பது வருஷம் காசியா இருந்த மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா, அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செய்வானாக, அவருடைய குற்றம் குறைகள் எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானாக, அவருடைய கபரை பூஞ்சோலையாக அல்லாஹ் ஆக்குவானாக, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ரொம்ப தங்கமான மனுஷன் அந்த மர்ஹூம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்கள். அவங்க செஞ்ச தவறு என்னன்னு சொன்னால், காசியுடைய அதிகாரம் குறைக்கப்படும் பொழுது நான் கு குனிரசாமி குட்டிக்கே அப்படின்னு குனிஞ்சிட்டாங்க. ஏன்டா குற்றம்னு எதிர்த்து கேட்கல, ஏன்டா குற்றம் என்ன அப்படி எதிர்த்து கேட்கல, நீ குனிஞ்சு குட்டிங்க சாமி அப்படின்னு குனிஞ்சிட்டாங்க. அதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு. அரசாங்கம் அதிகாரத்தை, காசியுடைய அதிகாரத்தை குறை, காசி என்பது அவர் தனிப்பட்ட அதிகாரம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒரு பிரதிநிதி, தமிழக மக்களுக்கு ஒரு அமீர மாதிரி இருக்கிறவர். அவருடைய அதிகாரத்தை குறைக்கும் பொழுது காசியும் ஆட்சேபனை செய்யவில்லை, பொதுமக்களாகிய நாமும் ஆட்சேபனை செய்யலை, சமுதாய தலைவரும் ஆட்சேபனை செய்யலை, கண்டுக்காம விட்டுட்டோம். அரசு குறைச்சிக்கிட்டே வந்துட்டோம். இன்னைக்கு காசி போஸ்ட்டுங்கிறது ஒரு கிட்டத்தட்ட டம்மி போஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ அந்த பதவியை தேவையில்லைங்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம் இது, இது எவ்வளோ பெரிய அநியாயம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நமக்கு இருக்கிற ஒரே ஒரு அங்கீகாரம், சமுதாய மக்களின் சார்பாக அரசாங்கத்தில் பேசக்கூடிய ஒரே பிரதிநிதி காசின்னு இருக்கும் பொழுது, அவர் ஆன்மீக பிரதிநிதி காசின்னு இருக்கும் பொழுது அதை வேணான்னு சொல்ல சமுதாய செய்கிற துரோகம் இல்லையா? ஆ இல்லை, அது அதிகாரமே இல்லாத பதவின்னு சொல்லி கிண்டல் இல்லையா? கிண்டலுக்கு யார் காரணம்? ஒன்று அந்த காசி அவர்கள் அவருடைய பணிவு, அவருடைய தவாலு, அவர் என்ன பண்ண இதெல்லாம் இதுக்கு போய் கேட்டுக்கிட்டு வேணாம் அப்படின்னு விட்டாருங்கன்னா சமுதாய மக்கள் நம்ம போராடி இருக்க வேண்டாமா? எங்கள் காசிக்குள்ள அதிகாரத்தை கொடுன்னு சொல்லி நம்மளும் தானே குற்றவாளி. அப்போ சமுதாய தலைவர்கள் போராடிக்கணுமா இல்லையா? எங்கள் காசிக்குள்ள அதிகாரத்தை குறைக்காத போராடி போராடிக்கணுமா இல்லையா? அப்போ நம்மளும் தானே குற்றவாளி. அப்போ நம்ம தப்பு செஞ்சு விட்டு காசிக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, அது டம்மி போஸ்ட்டு அப்படி இப்போ கிண்டல் பண்ண எந்த விதத்தில் நியாயம்? அது இது அல்லாவுக்கே கொடுக்குமா? இது அல்லாவுக்கே அடுக்குமா இது? அதனால இனிமேலாவது நாம் சமுதாய மக்கள் விழிப்போடு இருக்கணும். காசிக்குரிய மரியாதை கூட அரசாங்கமே காசிக்கு செய்ய வேண்டிய சலுகை கொடு. முன்னாடி இந்த காசி சலுகை வாங்க மாட்டாங்க, கார் கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க, வேணான்ட்டாங்க. இப்போ இனிமேல் காசிகள் கொடுங்க, காசிகள் கொடுக்க வேண்டிய அந்தஸ்தை கொடுங்க, கரியத்தை கண்ணியத்தை கொடுங்க, அவங்களுக்கு வீடு கொடுங்க, அவங்களுக்கு தமிழக மெட்ராஸில் ஒரு மையப்பகுதி நல்ல ஒரு அலுவலகம் கொடுங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்ப்பர் கொடுங்க, ஒரு அசிஸ்டன்ட் கொடுங்க அரசு சம்பளத்தில். இதை கேட்கறது என்ன தப்பு இருக்குது? சமுதாய தலைவர்கள் அதற்காண்டி போராடணும். இனிமேல் காசி பதவி என்பது டம்மி பதவியாக இல்லாமல் அது ஒரு மதிப்புள்ள பதவியாக இருக்க வேண்டும் என்று நாம் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு காசி பதவி வேண்டாம், அது டம்மி பதவியின் கிண்டல் பண்ண எந்த நியாயம் இருக்குது? அதனால் அரசாங்கத்துக்கு சொல்கின்றேன், அரசாங்கத்துக்கு கண்ணியத்தோடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தகுதி வாய்ந்த தலைமை வாய்ந்த காசியை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். அந்த காசிக்கு உரிய பதவியை கொடுங்கள், பதவியின் அந்தஸ்தை கொடுங்கள். அவங்களுக்கு கொடுக்குற அரசு கொடுக்குற சலுகை அல்ல, அந்த உரிமையை கொடுங்க. அவங்களுக்கு சென்னையோட மையப்பகுதியில் நல்ல ஒரு அலுவலகம் கொடுங்க, அலுவலகத்துக்கு ஒரு அலுவல் வேலையார் அரசாங்க சம்பளத்தில் கொடுங்க, அவங்களுக்கு சென்னையில் தங்குறதுக்கு ஒரு வீடு கொடுங்க, ஒரு அவங்களுக்கு வெளியூர் போகிறதுக்கு வரதுக்கு ஒரு வாகன வசதி கொடுங்க. இதெல்லாம் அரசாங்கம் செய்து தர வேண்டும் என்று இந்த தேர்தல் நேரத்தில் முஸ்லீம் சமுதாயம் அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்க வேண்டும். சமுதாய தலைவர்கள் நீங்க கூட்டணி பத்தி பேசும்பொழுது சீட்டை பத்தி நோட்டை பத்தி பேசாம இந்த மாதிரி விஷயங்கள் பேச வேண்டும். காசிக்குள்ள மரியாதை கொடுங்க, அவருக்கு அந்தஸ்தை கொடுங்க. முன்னாடி இந்த காசி வாங்க மாட்டான்னு சொன்னா, கேட்கலன்னு சொன்னா அது அவருடைய பணிவு, அவருக்கு அந்த நேரத்தை தேவையில்லை. அவருக்கு சொந்தமாக பெரிய கிரவுண்ட் இருக்குது, பெரிய வீடு இருக்குது, அவங்க பாரம்பரியமான அவங்க பரம்பரைக்கு சொந்தமான வீடு இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, அதில் அவங்க இருந்தாங்க. இப்போ வர காசிகள் எல்லாம் அப்படி பாரம்பரியமாக இருக்கணும் அவசியம் இல்லையே. அப்போ அவங்க அரசு அலுவலகம் செய்யறதுக்கு வந்து அலுவலகம் வேணுமா இல்லையா? இதெல்லாம் வந்து சமுதாயம் இனிமேல் குரல் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த அக்பர் பாய் இருக்கிறார்ல, இவருக்கு சொல்லக்கூடிய தூக்கு பிடிக்கக்கூடிய இந்த மொழி வெறியர்களும் பிதாத் வெறியர்களும் சொல்ற முக்கியமான காரணக்கா, இருபத்தஞ்சு வருஷம் அவர் தலைமை காசியோட ப பயிற்சி பெற்றுட்டாரு. இருபத்தஞ்சு வருஷம் என்ன தகுதி? ஒரு தகுதி இல்லாம காசி தீர்ப்பளிப்பதற்கோ ஃபத்வா கொடுப்பதற்கோ எந்த அருகதையும் இல்லாத தகுதியற்ற ஒருவர் இருபத்தஞ்சு வருஷம் தலைமை காசியோட இருந்தாருங்கிற ஒரே காரணத்தை வச்சு நீங்க தகுதியாக நினைச்சா காசி வீட்டு டிரைவர் கூட தான் இருபத்தஞ்சு வருஷமா டிரைவராக இருந்திருப்பாரு. அவர் வீட்டு பியூன் கூட தான், அவர் ஆஃபீஸ் பியூன் கூட தான் இருபத்தஞ்சு வருஷம் அவர் பியூனாக இருந்திருப்பாரு. அவர் வீட்டு குமாஸ்தா கூட தான் இருபத்தஞ்சு வருஷம் அவர் வீட்டு குமாஸ்தா வந்திருப்பாரு. அதுக்கு நான் அவருக்கு தலைமை காட்சி கொடுத்துடலாமா?
இது என்ன நியாயம்? ஆகவே சகோதரர்களே, அந்த ஆட்சேபம் தெரிவிக்கக்கூடிய சகோதரர்கள் தங்கள் மனசாட்சி தொட்டு பாருங்க. இந்த அக்பர் பாய்க்கு ஏதாவது அருகதை இருக்குதா? அவர் வந்து உங்கள் மொழியை சார்ந்தவர் என்ற ஒரே காரணத்தை தவிர, நீங்கள் சேர்ந்த பிதாத்தை செய்யக்கூடிய பிதாத்துக்கு அங்கீகாரம் கொடுப்பார் என்ற ஒரே காரணத்தை தவிர வேறு ஏதாவது மார்க்க இல்மு இருக்குதா? நான் கேட்பேன், ஜமாத்துல் உலமா சபை மிகப்பெரிய ஆலிம்களுடைய ஆலிம்களுடைய பெருங்கொண்ட எண்ணிக்கை கொண்ட சபை, பொதுமக்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பு மிக்க ஒரு சபை. அந்த ஜமாத்துல் உலமா சபையில் மெம்பர் ஆவதற்கு ஒரு அடிப்படை தகுதி இருக்குது அந்த அக்பர் பாய்க்கு. அவர் எப்படி முன்னிலைப்படுத்துறீங்க, தூக்கி பிடிக்கிறீங்க? அப்போ உஸ்மான் மொஹிதீன் ஹசரத் அவர் மாதிரி பெரிய முஃப்தி, ஒரு ஆன்மீக பேரறிஞர், ஒரு மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு பயந்த ஒரு நல்லடியார், அவர் வந்து சமுதாயத்துக்கு தலைமை காட்சியாக வரும்பொழுது அவர் வந்து மௌலூதை எதிர்த்து ஃபத்வா கொடுத்தாரு, தர்காவை எதிர்த்து ஃபத்வா கொடுத்தாருங்கிற ஒரே காரணத்தை காட்டி அவருடைய இல்மை நிராகரிக்கிறீர்களே, இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நுபுவத்துடைய இல்மையை நிராகரிப்பதாக ஆகாதா? இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய கேவலம் இல்லையா? அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு. அவங்க உஸ்மான் மொஹிதீன் ரஹமத்துல்லாஹ் தாமத் பரக்காத்தும் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாரிசு, வரசத்துல் அம்பியா. நீங்க அவரை கண்ணிப்படுத்த தயாரா இல்லை. ஒரு ஜாயில், எந்த அடிப்படை அறிவும் கிடையாது, மார்க் அறிவும் கிடையாது. சொல்லப்போனா எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஒரு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு. என்ன ஃபோர்ஜரி? தலைமை காசி அரசாங்கம் நியமிச்சிருச்சு. நியமித்த பிறகு தலைமை காசி அலுவலகத்திலிருந்து பிறை அறிவிப்பு வருது, இந்த மாதம் பிறை பார்க்கப்படும் சொல்லி. அந்த ஆள் அக்பர் பாய் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆள் ஒரு கையெழுத்து போட்டு அஸ் மஹ்கமையே சாபிகே சீஃப் சீஃப் காசி, அது உருதுல போட்டுருது, அஸ் மஹ்கமையே சாபிகே சீஃப் காசி, முன்னாள் த தலைமை காசியினுடைய அலுவலகத்தில் இருந்து. நான் என்ன கேட்குறேன், ஒரு பொறுப்பில் ஒரு மந்திரி இருக்காருங்க, ஒரு மந்திரி இருக்கிறாரு, அந்த மந்திரி போயிட்டாரு, அடுத்த மந்திரி வந்துட்டாரு, அப்போ அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. உடனே முன்னாள் மந்திரி, இது முன்னாள் மந்திரி அலுவலகத்திலிருந்து அவருக்கு எதிர்பார்த்து ஒரு அறிவிப்பு வெளியிடுவாரா? இது எவ்வளோ பெரிய குழப்பம் இது, இது நிர்வாக குழப்பம் இது. ஆல்ரெடி பிற விஷயத்தில் ஜாக்குங்கிற ஒரு அமைப்பும் வழிகட்ட அமைப்பும் டிஎன்டி வழிகட்ட அமைப்பும் சமுதாயத்தை பிளவுபடுத்தி நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ சுன்னத் ஜமாத்துக்குள்ளேயே இந்த காசிகளுக்குள்ள பிளவுபடுத்துற நோக்கமா இது? அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட, பிறை பார்த்து அறிவிப்பு வெளியிடறா, நாளைக்கு ரமலான்லையோ ஷவ்வால்லையோ இந்த காசி ஒரு முறையான அறிவிப்பு வெளியிடுவாங்க. அந்த வீம்புக்குனாலும் இன்னொரு அறிவிப்பு வெளியிட்டா சமுதாயம் குழம்புறதுக்கா? இது ஆரம்பத்தில் வேற இருக்க வேண்டாமா இந்த ஃபோர்ஜரியை, இந்த ஏமாற்று வேலையை, இந்த திருட்டு வேலையை? அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க, அக்பர் பாய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறேன், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு தலைமை காசி அரசாங்கம் முறைப்படி அறிவித்த பிறகு தலைமை காசி அலுவலக முன்னாள் தலைமை காசி அலுவலகத்தில் இருந்து அப்படின்னு போட்டு ஒருத்தன் ஃபோர்ஜரியை கையெழுத்து போட்டு பிறை பார்க்கப்பட்டது, பிறையை பார்க்கப்பட்டதுன்னு அறிவிச்சான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய குழப்பாதி, இது குழப்பாதி வேலை. இதை பார்த்தும் சில பேர் அப்படியே மௌனமாக ரசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல போட்டியா ரெண்டு பேருக்கும், இவர் ஒரு காசி அவர் ஒரு காசியா, அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய அநியாயம் இது. சமுதாய செய்யக்கூடிய துரோகம் இல்லையா இது? அல்லாஹ் தீனு செய்யற துரோகம் இல்லையா? ஒரு பெரிய ஆலிம் இல்மை தாங்கியவர், அவருக்கு கொடுக்கக்கூடிய பதவியை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு, அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒரு பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சுட்டு ஒரு அப்துல்லமா படிச்சவன் அவன் தன்னை காசின்னு அறிவிக்கிறான். அவன் வந்து என் மொழியை சார்ந்த என்றவன் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் அவனை முன்னிலைப்படுத்தினால் இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராசத்தை கேவலப்படுத்துவதாக ஆகாதா?
இதை ரசூலை கண்ணியப்படுத்தக்கூட அழகா? ஒரு ஆலிமினுடைய வாரிசுன்னு ரசூலா டிக்ளேர் பண்ணப்பட்டாங்க, அவங்கள நம்ம கண்ணியப்படுத்த தயாரா இல்லை. ஒரு பிஎஸ்சி மேத்ஸ் படிச்ச ஒரு பட்டதாரியை நீ அவர் சொல்றாரு, அவர் பிஎஸ்சி மேத்ஸ் படிச்ச ஒரு பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சா ஒரு காலேஜில் போய் விரிவுரையாளர் போட்டோம், இல்லை அரசாங்க வேலையில் குமாஸ்தா போய் உட்காரட்டும், பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சு தலைமை காஜி வந்துடலாமா? இதுக்கு ஒரு அருகதை வேணாமா? தலைமை வேணாமா? தகுதி வேணாமா? ஆகவே அருமைக்குரியவர்களே, முஸ்லீம்கள் இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும், இந்த நிலையை மாற்ற வேண்டும். மரியாதைக்குரிய தலைமை காசி அவர்களுக்கு அரசாங்கம் உறுதியோடு இருந்து அவர்கள் செய்ய வேண்டிய வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் இனிமேல் தலைமை முன்னாள் தலைமை காசி ஆஃபீஸு பின்னால் தலைமை காசி ஆஃபீஸ் சொல்றானோ அந்த அந்த சூழ்ச்சிகளுக்கும் அந்த குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஃபோர்ஜரி செய்யக்கூடிய இந்த அக்பர் பாய் மீது முக்கியமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொண்டு வல்ல ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான தலைமை காட்சியை கொடுத்திருக்காங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத்துக்கு. இவர்கள் மூலமாக சிறந்த நல்லது நடக்கும், இந்த உம்மத்துக்கு நடக்கட்டும், சமுதாய முஸ்லீம் தமிழ்நாட்டு முஸ்லீம்களுக்கு நடக்கட்டும். இவர்களை ஹயாத்தை அல்லாஹ் நீடித்து வைத்து இவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு நிறைய நல்லது நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. முஸ்லீம் மக்கள் துவா செய்யுங்க. இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட ஒரே தலைமை காசி உஸ்மான் மொஹிதீன் தாமத் பரக்காத்தும் அவர்கள் மட்டும்தான். அவங்களோட தலைமையை ஏற்போம், அவங்க அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு மட்டும் ஏற்போம். வேறு எந்த ஃபோர்ஜரிகள் எந்த பேரில் அறிவித்தாலும் அந்த அறிவிப்புகளை நிராகரிப்போம் என்று கேட்டுக்கொண்டு வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம அறிவி கிருபை செய்வது போதுமானவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைந்த தலைமை காசி சலாவுதீன் அய்யூபி தா ரஹமத்துல்லாஹி அவர்களை பேரை கெடுப்பதற்கென்றே இந்த அக்பர் பாய் என்ன பண்றாருன்னு சொன்னா இந்த மாதிரி அழிச்சாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் அல்லாஹ் நல்ல புத்தி கொடுக்கட்டும். மறைந்த சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை ஆகரத்தில் வாழ்க்கை அல்லாஹ் சீரும் சிறப்பாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.